கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாய் அழைக்கப்பெற்ற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தேவனுடைய பெரிதான கிருபையினால் இந்த இரவு நேரத்திலும் உறங்குவதற்கு முன் உன்னதரோடு ஒரு தெய்வீக பயணத்திலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு நாம் ஜீவனடைவோம். அதற்கு முன்பாக நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நீர் எங்கள் வாழ்நாளிலும் இம்மட்டுமா என்னை பாதுகாத்து பராமரித்து வருகிற உம்முடைய சுத்த கிருபையை உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து உம்முடைய தயவினால் இந்த இரவு நேரத்திலே எங்களை நீர் ஆண்டவரை கொண்டு வர கிருபை செய்தீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, யோபு 9:10 படி ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் நீர் எங்களுக்கு செய்து கொண்டே இருக்கிறீர். உம்முடைய அன்பு மாறாதது, மகிமைக்கு பாத்திரர் நீர். உம்முடைய கிருபைகளை இந்த வேளையிலும் இரவிலே உம்முடைய சத்தியத்தை அறிவிப்பது நலமாயிருக்கும் என்று சொன்னீரே. எங்கள் வாழ்க்கையில இது நல்லதாக இருக்கிறது. வார்த்தைகளை நாங்கள் பேசும் பொழுது எங்களுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி, ஒரு சமாதானம், சந்தோஷம் ஒவ்வொருவருக்குள்ளும் பெருகட்டும் அப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க. நீங்க பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கிறோம். நாம் மத்தேயு நற்செய்தி நூல் 3ஆம் அதிகாரம் பார்த்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சி இன்றைக்கு நாம் பார்க்கலாம். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 15, 16. 15ஆம் அதிகாரம் வசனத்தை நம்ம பார்த்துட்டோம். இப்ப 16 இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியை நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது என்றார். அப்பொழுது அவருக்கு இடம் கொடுத்தான். யோவான் ஸ்நானகன் தன் நீதியை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்ன மாத்திரத்திலே அவன் அப்பொழுது இடம் கொடுத்தான். இப்பொழுது இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெறும்படி யோவானிடத்தில் வருகிறார். இப்பொழுது யோவான் ஞானஸ்நானம் கொடுக்கிறார். அப்பொழுது நடந்த ஒரு சம்பவத்தை நாங்கள் பார்க்கும்பொழுது, இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவை போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். இது இயேசு மட்டும் காணவில்லை, யோவான் ஸ்நானகனுக்கும் அடையாளமாக அறிவித்திருந்தார். இயேசு இங்கே பார்க்கிறார். இந்த வசனத்திலே மிக ஹைலைட் என்னன்னா, ஒரு வார்த்தை என்னை தொட்டது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் இதை தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது, இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே, நீங்க நிறைய பேரு சொல்லுவாங்க, பார்த்துருக்கிறீங்களா, எப்படியாவது கரை சேர்த்தணும்பா, கரை சேர்த்தணும். என்ன கரை சேர்த்துறது?
ஒரு விடுதலையான வாழ்க்கை. அதாவது இது எந்த சம்பவத்தை நாம் பார்த்தோம்னா ரொம்ப அற்புதமா புரியும். ஆண்டவரும் இந்த உலக மக்களும் ஊழியக்காரரும் எப்படி இருக்கிறாங்க அப்படின்றத ஒரே விஷயத்துல கரை எப்படி அவங்க சேர்ந்தாங்க. ரொம்ப கஷ்டத்துல இருந்தாங்க, அழிக்க போகிற நிலை, அவ்வளவுதான், முடியாது. அப்போஸ்தலர் 17 அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகத்துல நீங்க பாத்தீங்கன்னா அதுல தேவன் எங்களுக்கும் அந்த வசனங்களை ஒரு நாள் காட்டினதை நான் எனக்கு ஞாபகம் வருது. ஒரு சம்பாதிக்கணும்னு நாங்க வெளியில புறப்பட்டு போகும்போது ரொம்ப கஷ்டத்துல இருந்தோம். அந்த இரவுல நான் ஜபிக்கும் போது இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்தை எனக்கு ஆண்டவர் காட்டினதை வாசி அப்படின்னு சொல்லி அப்படி வாசித்தினே இருக்கிறேன். அப்போ தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை சற்றும் இல்லை. ஞாபகம் இருக்குதா? தப்பி பிழைப்போம் என அந்த கண்டிகன் ஒரு பகுதியில போயிட்டு சின்ன சின்ன பிள்ளைங்க நிறைய நம்பி போயிட்டேன். மனுஷனை நம்பினா அது யாரா இருக்கட்டும், பாதியில கைத்த எடுத்துட்டு போயிடுற மாதிரி தான். எல்லாம் விட்டுட்டு எல்லாம் எஸ்கேப் ஆயிட்டாங்க. தனியா நிக்கிறேன், என்ன பண்றதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் எங்க அப்பாவுக்கு கால் பண்ணியப்பா நான் வந்து வீட்டுல வந்து சேர்றான்னு வந்துட்டேன். அப்போ எப்பொழுது கரை சேர்வோம் என்கிற அந்த நம்பிக்கை யாருக்கு இல்ல? அன்னைக்கு ஊழியக்காரர்களுடைய வாழ்க்கையில இல்லாத இருந்தது. நம்மளும் அதிகமா நிறைய பேர் கடந்து வந்திருப்பீங்க. ஐயோ எப்படி நான் சேர போறேன்னு தெரியல, இந்த படிப்பை எப்படி முடிக்க போறேன்னு தெரியல, எப்படி கல்யாணம் பண்ண போறேன்னு தெரியல, எப்படி நான் வாழ்வேன்னே தெரியல, எப்படி அப்படின்னு சொல்லி நிறைய நம்முடைய வாழ்க்கையில எப்படியாவது கரை சேர்ந்தோம்னம்பா, எப்படியாவது முடிச்சிடணும்பா அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். இயேசு கரையேறின உடனே ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. புறாவை போல தேவ ஆவியானவர் அவர் தம்மேல் வருகிறதை கண்டார். இன்னைக்கு நம்ம சொன்னோம்னா, நான் கரையேறணும் அப்படின்னா ஆவியானவர் என்னோடு கூட இருக்கிறார், நான் கரை சேர்ந்து விடுவேன். இங்கே புறாவை போல் இறங்கி வருகிறதை கண்டார். இன்றைக்கு நாம் காண்பது எனக்குள்ளே அதே ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார் என்ற மிகப்பெரிய உன்னதமான திட்டத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். அன்னைக்கு இயேசு கிறிஸ்துக்கு அடையாளமா அங்க புறாவை காண்பித்தார். இன்னைக்கு புதிய உடன்படிக்கையில இதே 11ஆம் வசனத்துல நம்ம பார்த்தோம் இல்லையா, அக்னினால ஞானஸ்நானம். அக்னினா நெருப்பு வச்சு கொளுத்துவாரா அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம பாக்குறோம். அப்படிலாம் கிடையாது. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல சொல்றாரு, நான் வந்து உங்களுக்கு அக்னியில ஞானஸ்நானம் கொடுப்பேன்னு சொன்னேன்ல, அதனால நீ போய் காத்திருன்னு சொல்லி எல்லாரும் வெயிட் பண்றாங்க. அப்ப அங்க என்ன நடக்குது? அக்னிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கிற நாவுகள் அவர்கள் மீது வந்து அமர்ந்ததை அங்கே பார்த்தார். இங்கே புறாவை போல இறங்கினது, அங்கே அக்னிமயமான நாவுகள். அடிக்கடி இந்த விஷயத்தை நான் பேசியிருக்கிறேன், எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது தெரியல. ஏன் இங்கே புறாவை அடையாளமாக காண்பிக்கிறார் அப்படின்னு சொன்னா, புறா என்பது பலிக்குரிய ஒரு அடையாளம்.
அவர் மரிக்கும்படி பலியாகும்படியாக வந்த ஒரு தேவகுமாரன் என்பதை இங்கே அடையாளப்படுத்தி இருக்கிறார் ஆவியானவர் இந்த வசனத்தினால. இன்னைக்கு நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்க, புறாவையே வணங்குறாங்க. ஆவியானவர் அப்படின்னாலே புறாவை போட்டுறாங்க. நிறைய விஷயங்கள் பாருங்க, சிலுவையில இயேசு மரித்தார், ஆனா சிலுவையை வணங்குவான். அவர் சொன்னாரு மரண நாள நினைவு கூறுப்பான்னாரு. ஆனா மரணத்தை தான் நினைவு கூற சொன்னாரு. ஆனா மரண நாளுன்னு ஒரு நாள் பிக்ஸ் பண்ணிட்டாங்க நம்ம ஆளுங்க. இப்ப பாருங்க, நிறைய விஷயங்கள் வேதத்துக்கு முரண்பாடாகவே இருக்கிறது. அப்ப இங்கே நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் கரையேறின உடனே அவர் ஜலத்திலிருந்து ஞானஸ்தானம் பெற்று யாரெல்லாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு முழுக்க ஞானஸ்தானம் பெற்று பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்தானம் பெற்றவர்கள் அத்தனை பேருக்கும் பரிசுத்த ஆவியினால் முத்திரை போடப்பட்ட ஒரு அனுபவம் இருக்கிறது. எபேசியர் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல அதை சொல்றாரு. சுவிசேஷ வசனமாகிய சத்திய வசனத்தை நீங்கள் கேள்விப்பட்டு ஏற்றுக்கொண்ட நாள் முதல், ஏற்றுக்கொள்ளும் பொழுதே பரிசுத்த ஆவியினால் நீங்கள் முத்திரை போடப்படுகிறீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கரை ஏறின உடனே இந்த தண்ணி கரை ஏறுறது இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சாப்டர், இன்னொரு 4 அதிகாரம் தான். அந்த சாப்டர் ரொம்ப எனக்கு பிடிக்கும். அடிக்கடி அதை நான் திரும்ப திரும்ப வாசித்து இருக்கிறேன். இப்பொழுது நாம் அதிலே ஒரு சில காரியங்களை பார்க்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. யோனா புஸ்தகத்தை எல்லாரும் திருப்பலாம். யோனா புஸ்தகம் தீர்க்கதரிசியில பெரிய தீர்க்கதரிசி யோனா. ஆனா ஆண்டவருக்கும் அவருக்கும் எடுத்த உடனே வாக்குவாதம் தான். மோசே சொன்ன மாதிரியே, நம்பா இது மாதிரி நினிவே நகரம் மகா நகரம், அது ரொம்ப மோசமான அக்கிரமம்லாம் அதில் பெருகிடுச்சு, அவங்க நல்ல செயல் செய்யல, அதனால நான் அவங்களுக்கு போய் நீ விரோதமா பேசு அப்படின்றாரு. உடனே ரெண்டாவது வசனத்துல பார்க்கும்போது அவன் என்ன பண்றான், அக்கிரமம் சமூகத்துல பெருகிச்சு எட்டிச்சுப்பா, நீ கொஞ்சம் போய் பார்ப்பா அப்படின்னு சொல்லுப்பா அப்படின்னு அறிவிக்கிற, விரோதமா பிரசங்கம் பண்ணோம், இதான் உன் டியூட்டி. அம்மா நீ சரியில்லை, நீ மோசமான நிலையில இருக்கிற, அவ்வளவுதான் டேஞ்சரு அப்படின்னு எச்சரிக்கை சொல்றாரு. இவனுக்கு உடனே என்ன ஆகுது, அடுத்தது பாத்தீங்கன்னா அங்க போக மாட்டேன்னு சொல்லி கோச்சிக்கின்னு உணர்றதுக்கு போறான். ஏன் அது மாதிரி கோச்சிக்கின்னு போனான் அப்படின்னா, இதை முன்னாடியே டிஸ்கஸ் நடந்துக்குது ஆண்டவருக்கும் அவனுங்க. அது எங்க இருக்குதுன்னா, இதே யோனா புஸ்தகத்துல பாத்தீங்கன்னா 4ஆம் அதிகாரத்துல ரெண்டாவது வசனம் வாசிங்களேன். கர்த்தர் 1075வது பக்கம். கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும்போதே நான் இதை சொல்லவில்லையா? நான் இருக்கும்போது சொன்னேனையா, நான் போக மாட்டேன், வேணாம், என்னை விட்டுடுப்பா அப்படின்னு சொன்னேனே நானு. இது நிமித்தமே நான் முன்னமே தர்ஷீசுக்கு ஓடி போனேன். நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தம் மிகுந்த கிருபை உள்ளவர், தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவன் என்று அறிவேன். நீ நிறைய பேருக்கு இந்த அறிவு இல்லைங்க. தேவன் என்ன பண்ணுவாரு? அடிக்கிறவரு, கொல்றவரு, வெட்டுறவரு, குத்துறவரு, அழிக்கிறவரு, அக்னி சுட்டெரிப்பாரு. இதுதான் நிறைய பேர் நம்ம இன்னைக்கு நினைக்கிறோம். இங்க பாருங்க, அவன் ஏற்கனவே ஆண்டவரை பத்தி நல்லா தெரியும். ஊழியக்காரங்க எல்லாம் ஆண்டவர் என்ன சொன்னார், போய் விரோதமா பேசணும்பா அண்ணாரு. அவன் அப்பயே பிளான் பண்ணிட்டான், நீ சும்மா இந்த சீன்லாம் போடாதப்பா, நீ வந்து அழிக்க மாட்டீங்க, சும்மா சொல்றீங்க அப்படின்னு அப்பயே அவன் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறான். அதனாலதான் அவன் வேற ரூட்டுக்கு போயிட்டான். என்ன இவர் யாரனா வச்சு எப்படின்னா பண்ணிக்கிட்டாப்பா, நமக்கு இந்த வேலையே வேணாம். அவங்க அதுல எழுதும் போது 1ஆம் அதிகாரத்துல எழுதுறாரு, அவன் என் சமூக கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி. ஏங்க இவன் நினைச்சீங்க நான் ஓடிட்டோம்னா ஓடி ஒளிஞ்சிக்கணும்னா ஆண்டவருக்கு தெரியாது அப்படின்னு. அவருடைய சமூகம் எல்லா இடங்களிலும் அவர் சமூகம் இருக்கிறது, அவருடைய பிரசன்னம் இருக்குது. இது தெரியல. அதுவும் கப்பல் அடித்தட்டுல போயிட்டு கீழே தட்டுல போய் பத்துருக்கிறாரு நிம்மதியா. அதுவும் அந்த வசனம் சொல்லுது அவரை குறித்து வாசிங்க, 5வது வசனம் பாருங்க.
என்ன அதிகாரம்?
அப்பொழுது கப்பற்காரர் பயந்து அவனவன் தன் தன் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்து பாரத்தை லேசாக்கும்படி கப்பலில் இருந்த சரக்குகளை சமுத்திரத்திலே எறிந்து விட்டார்கள். யோனாவோ வென்றால் கப்பலின் கீழ்த்தட்டில் இறங்கி போய் படுத்துக்கொண்டு அவன் தூங்கினான் மட்டும் இல்ல, அயர்ந்த நித்திரை, ரொம்ப உச்சக்கட்டத்துல தூங்கிட்டு இருக்கிறார் தலைவர். யார் இவரு? ஊழியக்காரர். ஆண்டவர் சொன்னாரு, எப்பா நீ போப்பான்னு. இவரு போற இடத்த விட்டுட்டு வேற ஒரு ஊருக்கு போயிட்டு அங்க போயிட்டு நிம்மதியா என்ன இருக்கலாம்னு சொல்லி கப்பல் அடித்தட்டுல போயிட்டு படுத்துக்கிறாரு. அதுவும் எப்படி அயர்ந்த நித்திரை, சாதாரண தூக்கம் கூட இல்ல, ரொம்ப நிம்மதியா தூங்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த கப்பல் ஓட்டுற மாலுமி போய் கேட்கறான், யார் யா நீ? அப்ப என்ன பண்றாங்க, ஏந்து கொஞ்சம் வேண்டிக்கப்பா, எல்லாம் பக்திமானுங்க தான் பாருங்க, ஏன் இப்படி நடக்குது? உடனே பிளான் பண்றானுங்க, ஐயோ கடவுள்கிட்ட எல்லாரும் வேண்டிக்கலாம், அவங்கவுங்க தெய்வத்தை வேண்டிங்கன்னு சொல்லி. அப்போ எல்லா தேசத்தார்களும் அங்கே போயிருக்கிறாங்க அந்த கப்பல்ல. இப்ப பிரச்சனை ஆயிடுச்சு, கொந்தளிப்பு, அழிவு வருது. அழிவுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம்? கடவுள் தான்பா காப்பாத்துறாங்க. என்ன சொல்றாங்க இல்லையா, எல்லாம் டாக்டர் கிட்ட எல்லாம் போயிட்டோம்னா எல்லாம் சொல்லுவாங்க, என்னென்னோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேங்க, கடைசியா உங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க நீங்க, அவர் ஒருவேளை இரக்கம் பாராட்டினா உங்க வாழ்க்கையில சக்சஸ் ஆகலாம் அப்படின்னு சொன்ன மாதிரி இதெல்லாம் ஜெபிக்க வேண்டுறாங்க. இவனுக்கிட்டே வருது.
ஆனா இவரு சைலண்டா என்ன பண்றாரு, ஏன் உட்காந்து பாத்துனுக்கிறாரு. அப்போ அவங்க ஒரு பிளான் பண்றாங்க, யார் இந்த கொந்தளிப்புக்கு காரணம்ன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால ஒரு சீட்டு எழுதி இருக்கிறவங்க பேரெல்லாம் எழுதி போட்டா யோனாக்கு வந்துருது பேர். யோனா பேருக்கு வந்ததுனால யோனா கேக்குறாங்க, யார் யா நீ, எந்த ஊரியா, எந்த காரியா, எந்த ஜாதியா, எல்லாத்தையும் கேக்குறாங்க. எல்லாம் கேட்ட உடனே அவன் எல்லாம் டீட்டெயிலாம் சொல்றான். ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு நான் விலகி போறேன், நான் கர்த்தருக்கு பயப்படுறேன். ரொம்ப சொல்ற போது வானத்தையும் பூமியும் படைத்த ஆண்டவரை பத்தி நல்லா சொல்றான். நான் எபிரேயன், சமுத்திரத்தையும் பூமியும் உண்டாக்கின பரலோகத்தையும் தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன். தன்னை குறித்து கொஞ்சம் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லி சொல்றான். நான் விலகி ஓடி போறேன், ஏன்பா இந்த வேலையை செஞ்ச நீ, அதனால நீ வேண்டிக்கோ அப்படின்னு சொல்லி எல்லாம் வேண்டின்னு இருக்கும்போது அவன் சொல்றான், என்ன பண்றதுனே தெரியலையே, சமுத்திரம் மும்முரம் இருந்தது. அப்பதான் 13ஆம் வசனம் பாருங்க, அந்த மனுஷர் கரை சேரும்படி வேகமாய் தண்டு வலித்தார்கள். எப்படின்னா கரை சேர்ந்துடணும், இந்த கடல்ல இருந்து ஆபத்துல இருந்து வெளியே வந்துடணும் அப்படின்ட்டு ஸ்பீடா பண்றாங்க.
அப்படின்னு தான் பண்றான்.
ஒன்னும் பண்ண முடியல, கொந்தளிப்பு அங்கேதான். ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ஸ்பீடா நடப்பாங்க, அங்கேதான் நிப்பாங்க.
என்ன
ஸ்பீடா நடக்கிற மாதிரி இருக்கும் வாழ்க்கையில, அங்கேதான் இருக்கிற மாதிரி இருக்கும், எங்கேயும் எந்த மாற்றமும் இருக்காது. அது மாதிரி அந்த கொந்தளிப்பு அங்கேதான் இருக்கிறாங்களே, ஒன்னும் பண்ண முடியல. அப்பொழுதுதான் அவன் சொல்றான், இல்ல இல்ல, இது காரணம் நான் தான், என்னை தூக்கி உள்ள போட்டுருங்கப்பா கப்பல்ல கடல்ல அப்படின்னு சொல்லி அவன் சொல்ல, அப்போது இங்க பாத்தீங்கன்னா 4வது வசனம் சொல்லுது, கர்த்தர் சமுத்திரத்தின் மேல் பெருங்காற்றை வரவிட்டார்.
ஆ கர்த்தாவே, யோனாவை எடுத்து
அவருக்கு தெரியுங்க அவங்களுக்கு எப்படி திருப்பணும் எப்படி கொண்டு வரணும்னு ஆண்டவருக்கு தெரியும்.
He is the one who did the sending storm on the sea.
இவன் என்ன பண்றான், ஓடி ஒளிஞ்சிக்கிறான். வேற ஊருக்கு போயிட்டு ஆண்டவருக்கு தெரியாதா? அவர் கண்கள் எல்லா இடங்களையும் சுற்றி கொண்டிருக்கிறது. அவர் சாதாரண ஆள் கிடையாதுங்க. அவரு முதல் முதல் தூதர்களை படைக்கும் போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பணி வைத்திருக்கிறார், ஒவ்வொருத்தரும் ஒரு வேலை பண்ணுவாங்க. ஆண்டவரை ஒரு மனிதனுடைய சுயத்துல தலையில்லை அப்படின்றத இதுல நல்லா புரிஞ்சுக்கலாம். அவனே தீர்மானிக்கணும், அவனே கேட்கணும், அவனுக்கே புரியணும் தேவன் எப்படிப்பட்ட தெரிஞ்சுதான் பேசினா. ஆனா இப்ப இவன் என்னன்றான், தூக்கி போடுங்க அப்படின்ன உடனே தூக்கி போட்டாங்க. கர்த்தர் சமுத்திரத்து மேலே பெருங்காற்றை வரவிட்டார். அடுத்ததுல பாத்தீங்கன்னா, அப்பொழுது அந்த மனுஷர் கர்த்தருக்கு பயம் வந்து பொருத்தம்லாம் பண்ணிட்டு பயப்படுறாங்க, தூக்கி போட்டாங்க.
பலியிட்டு வார்த்தைகளை கொண்டு யோனாவை விழுங்கும்படி மீனை கர்த்தர்
யோனாவை விழுங்கும்படி பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி இருந்தார்.
இருந்தார்.
நீ எங்க ஓடுறன்னு தெரியும் அவருக்கு, நீ எங்க ஒளிரன்னு தெரியும், உன்னை எப்படி பண்ணணும்னு அவருக்கு தெரியும்.
ஒளியிற
நீ நிறைய பேர் தெரிஞ்சுங்கன்னா நான் செய்யறது யாருக்கும் தெரியாது, எல்லாமே வெட்ட வெளிச்சமா இருக்குதுங்க. நீங்க எவ்வளவு நாளா இருந்தாலும் ஒரு நாள் வெளியில வந்துடும். மறைக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆண்டவருக்கு முன்னாடி மறைவா வாழ முடியாது. சிலருக்கு சில என்ன பண்றது, பெருங்காற்று வடரட்டா தான் அடங்குவாங்க. கொஞ்சம் காற்று கொந்தளிக்கும் போது தான் என்ன வரும், ஐயோ ஐயோ தேர மாட்டோம், கரை சேருவோமா அப்படின்ற பிரச்சனையில இருக்கிற மாதிரி இருப்போம். ஆனாலும் தேவன் உங்களை ஆயத்தப்படுத்தி அவர் பாதையில கொண்டு வர வல்லவராக இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, நீங்கள் கரை சேர்ந்து விடுவீர்கள். இந்த சம்பவத்துல சில ஒரே ஒரு பக்கம் தான், இதை படிச்சு பாருங்க. 4 அதிகாரம் தான். ரொம்ப அற்புதமான தேவனுடைய செயல்களை பார்க்கலாம். ஆனா இதுல பாத்தீங்கன்னா, இதுல முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய காரியம், இயேசு கிறிஸ்துவுக்கும் யோனாவுக்கும் கம்பேர் பண்ணி நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. இயேசு கிறிஸ்து கேட்பாங்க, ஆண்டவரே உம்முடைய மரணத்தை உயிர்த்தலை குறித்த ஒரு அடையாளம் எதனா காட்டுங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் சொல்லுவாரு, யோனாவின் அடையாளம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு. யோனாவின் அடையாளத்தை சொல்லுவாரு. அப்ப இயேசு கிறிஸ்து யோனா மாதிரி என்ன பண்ணாரு? பூமியில அவர் அடக்கம் பண்ணப்பட்டார்.
அடக்கம் பண்ணப்பட்டார்.
ஆனா யோனா மீன் என்ன பண்ணுச்சு? கக்கி விட்டது அப்படின்னு ஒரு நான் பார்த்தா மீன் யோனாவுக்கு வாந்தி எடுத்து வாந்தி வர வச்சாரு, வாந்தி எடுத்தது. அது மட்டுமல்ல, இன்னைக்கு தான் நான் சில விஷயங்கள்லாம் மீனை பத்தி பார்த்துட்டு இருந்தேன். மீன் யூரின் போகுமா, அந்த யூரின் தண்ணியில மிக்ஸ் ஆனா அதை நீங்க தனியா நீங்க ஒரு செடிக்கோ இதுக்கோ நீங்க சர்வே பண்ணும்போது எந்த விதமான உரத்திலும் மேலான உரம் அது மிகப்பெரியது அப்படின்னா, மீன்ல நிறைய தன்மைகள்லாம் நம்ம பாக்குறோம். மீன் அது தூங்காது, அது கண்ணு வந்து எப்பவுமே திறந்தே இருக்கும். மீன்
ஏன் தூங்காது?
எல்லாம் அதாவது தெய்வீக சுபாவத்திலே ஒவ்வொருவரையும் தேவன் படைத்திருக்கிறத நீங்க பார்க்கலாம். ஏன்னா அவருடைய கண்கள் எப்பொழுதும் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது, அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். நீங்க கரை சேர்ந்துருவீங்கன்னு நான் சொல்றேன். அதனால இயேசு கிறிஸ்து பத்தி கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுங்க. இந்த உலகத்துல இருக்கிற ஊழியக்காரங்களை பத்தியும் கொஞ்சம் தெளிவா தெரிஞ்சுக்கங்க. இந்த ஊழியக்காரன் பாருங்க, ஆண்டவர் முதல்ல டிஸ்கஸ் நடக்குது, எப்படியாவது உங்களுக்கு பத்தி தெரியும் ஆண்டவர், நான் வரமாட்டேன்னு தான் ஓடுறான். அதுக்கப்புறம் இங்க இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இப்ப மீன்ல இருந்து வெளியில வந்துட்டாரு, கரையை சேர்ந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவர் சொல்லும் போது அவர் சொல்றாரு, ஆண்டவரே என்னை நீங்க காப்பாத்திட்டீங்கப்பா. ஒரு ஜெபம் பண்ணிட்டு அவனுக்கு மிகவும் எரிச்சலாம். அப்போ ஆண்டவர் அவன்கிட்ட வந்து கேக்குறாரு, நான் உயிரா இருக்கிறத விட சாவுறது மேலு. நிறைய பேர் சின்ன ஒரு வேதனை வலி வந்தாலும் என்ன பண்ணுவோம், ஐயோ இருந்தது போதும்டாப்பா, செத்த போலாம்பா, எரிச்சலா. அப்ப ஆண்டவர் கேக்குறாரு, 4:4 வாசிக்கிறேன் பாருங்க. அதற்கு கர்த்தர், நீ எரிச்சலா இருக்கிறது நல்லதோ?
நல்லதோ.
எரிச்சலா இருந்தா அவங்களுக்கு தான் தெரியும் அந்த வேதனை.
அதனால வர்ற பாதிப்பு அவங்கவுங்க படும்போது தான் தெரியும், அதுக்கு முன்னாடி தெரியாது. அது மாதிரிதான் இவன் ரொம்ப எரிச்சலா டென்ஷனா இருக்கிறான் பார்ட்டி. என்னப்பா ஏன்பா அப்படி இருக்கிறேன்னு கேக்குறாரு. இது நல்லதாப்பா? சரி சரி, கடைசி என்ன பண்றான் இவரு, என்னத்தான் பண்ண போறாருன்னு ஒரு கொட்டா போட்டு நகரத்துக்கு கிழக்கே போய் தனக்கு ஒரு குடிசையை போட்டு நகரத்துக்கு சம்பவிக்க போவதை நான் பார்க்க மட்டும் அதன் கீழே நிழலில உட்கார்ந்து இருந்தான். ஒரு கொட்டா போட்டு அதுக்கு முன்னாடி நிழல்ல உட்காந்துக்கிறான். இவன் ஆண்டவர் அழிக்க போறாரா என்ன பண்ண போறாரு அப்படின்றத இவன் பார்க்கணும். தலையும் உட்கார்ந்து இந்த தலை மேல ஒரு நிழல் வருது. என்ன ஏன்னு பார்த்தா ஒரு செடி, ஆமனுக்கு செடி முளைத்து அது சூரியனுடைய வெளிச்சம் வந்து அது நிழலா இருக்கிறத இவன் பார்த்தான். ஐயோ ரொம்ப நல்லா இருக்குதே, நீ பார்த்தா வெயில்ல நம்ம குடும்பம் எல்லாம் தாங்க முடியல இல்லையா? நிழலா இருக்கும்போது பகலிலே வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலாக கர்த்தர் இருக்கிறார் மாதிரி ஒரு ஆமனுக்கு செடி வளருது, ஓங்கி வளருது. அந்த சாயங்கால வேளையில கிழக்கு விளக்கு நேரத்துல தேவன் ஒரு பூச்சியை கட்டளையிட்டார். ஒரு பூச்சியை கட்டளையிடுறார். இப்போ ஊழியக்காரருக்கு சில பாடங்களை கற்றுக் கொடுக்கிறாரு. இங்க சிலருக்கு சில பாடங்களை கற்றுக் கொடுத்த பிறகுதான் புரியும் நம்மளை படைத்த நோக்கம் என்ன, நம்ம எங்க போயிட்டு இருக்கிறோம், நம்முடைய நிலை என்ன, ஏன் இந்த டென்ஷனு, ஏன் சாவு, இது புரியாம நிறைய பேர் ஓடிட்டு இருக்கிறோம். அப்ப அவங்க சொல்றாரு, ஒரு பூச்சியை கட்டளையிட்டார், அது ஆமனுக்கு செடி அரித்து போட்டது, அதனாலே அது காய்ந்து போயிற்று. அப்ப அவன் பாக்குறான், ஐயோ அந்த ஆமனுக்கு செடி. தேவன் யோனாவை நோக்கி உயிரோடு இருக்கிறதை பார்க்கல சாகிறது மேல் என்று சொல்லி அவன் சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அவனை பார்த்து பேசுறாரு, நீ ஆமனுக்கு நிமித்தம் எரிச்சலா இருக்கிறது நல்லதோ என்றார். அதற்கு அவன், நான் மரண பரியந்தம், அவன் சொல்ல, நான் சாகுற வரைக்கும் நான் எரிச்சலா இது நல்லதுதான். நம்ம சொல்றோம் பாருங்க, என்னம்மா செய்யறது தப்பா நல்லதா? நல்லதுதான் அப்படின்ற மாதிரி அவன் பேசுறாங்க. அதற்கு கர்த்தர், நீ பிரயாசப்படாததும் நீ வளர்க்காததும் ஒரு ராத்திரியிலே முளைத்து ஒரு ராத்திரியிலே அழிந்து போனதுமான ஆமனுக்காக பரிதபிக்கிறாயே. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத 1,20,000 பேருக்கு அதிகமான மனுஷருக்கும் அநேக மிருகஜீவன்களுக்கும் இருக்கிற இந்த மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதபிக்காமல் இருப்பேனோ? அவர் பரிதபிக்கிற தேவன் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். எங்க வாழ்க்கையில இயேசு எப்படி ஞானசானம் எடுத்து கரையேறின பொழுது வானம் திறக்கப்பட்டு புறாவை போல வந்து இறங்கினதை அவர் கண்டாரோ, அதே போல இன்றைக்கு ஆவியானவரை பெற்றிருக்கிற நாம் ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்து தண்ணிலிருந்து கரையேறினது போல அவரை நம்பி அவரிடத்திலே வாழ்க்கைப்பட ஞானஸ்தானத்திலே ஐக்கியமாக பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கிற நம் ஒவ்வொருவரையும் தேவன் கரை ஏற செய்கிறார். நீங்க கரை ஏறிடுவீங்க. உங்க பிசினஸ்ல, உங்க வாழ்க்கையில, உங்க சூழ்நிலைகள எல்லாவற்றிலும் நீங்கள் என்ன ஆயிடுவீங்க? கரை ஏறிடுவீங்க. ஏனென்றால் ஒருவேளை நீங்க தப்பு பண்ணியிருந்தாலும் நீங்கள் மனம் திரும்பினால் உங்கள் வாழ்க்கை செழிப்பாக மாற செய்கிறவர் இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடிப்பதை விட அணைப்பதே மேலானது என்கிற மிகப்பெரிய கருணை உள்ள உள்ளத்தை வெளிப்படுத்தி அவருடைய இயற்கையான சுபாவத்தை இந்த நினிவே மக்களுக்கு அவர் வெளிப்படுத்தி இருக்கிறதை நாம் இந்த பகுதியிலே பார்க்கிறோம். மனம் திரும்பும் பொழுது ஒரு மனிதனுக்கு மறுவாழ்வு கொடுக்கிற தேவன். இதற்கு இன்றைக்கு மாதிரிகளாக இந்த சம்பவத்தை நாம் பார்த்தோம். ஆகவே ஒருவேளை நீங்கள் தவறு செய்தவர்களாக, குற்றவாளிகளாக இருக்கலாம், கண்டிக்க நீங்கள் நன்றி கெட்டவர்களாக, துரோகிகளாக இருக்கலாம். உங்களுக்கு தேவன் சொல்லுகிறார், நன்மை செய்கிறவராக இருக்கிறார். அவர் மனதை உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களை ஆசீர்வதிக்க வல்லவர். ஆகவே அன்புக்குரியவர்களே, இயேசு கரை ஏறினது போல நீங்களும் எல்லா விஷயத்திலையும் கரை ஏறிடுவீங்க அப்படின்ற ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு அறிவித்து இந்த இரவிலே நல்ல நித்திரை கொடுத்து மீண்டும் ஒரு நாளை கண்டு தேவனுக்கு சாட்சியாக வாழ தேவன் கிருபை செய்வார். நாம் ஜெபித்து நிறைவு செய்யலாம், ஜெபிக்கலாம். அநேகர் பாடும்பொழுது சொல்லுவாங்க, யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே, வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டுமே. ஆண்டவரை எங்களுக்குள்ளே நீர் ஆண்டவரை இறங்கி வந்ததற்காய் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய வார்த்தை எங்க இருக்கிறதோ அங்கே நீர் இருக்கிறீர். உம்முடைய ஆவி இருக்கிறது. தேவ ஆவி புறாவை போல அல்ல ஆண்டவரை, நீ இன்னைக்கு ஆண்டவரை பிரிந்திருக்கிற நாவுகளைப் போல சாட்சியுள்ள அனுபவத்துக்காக எங்களை ஆண்டவரே வாயிலே உம்மை அறிக்கை செய்கிறதிலே, உம்மை குறித்து பேசுவதிலே ஆண்டவரே மற்றவர்களுக்கு மனம் ஆண்டவரே இறங்கி வேறுபாடு இல்லாமல் மனம் பதறாமல் எல்லாரையும் நேசிக்கிற, நல்லவனா இருக்கட்டும் கெட்டவனா இருக்கட்டும் அழிக்காமல் அவனை வாழ வைக்கிற தேவன் நீர் என்பதை இந்த நாளில் நாங்கள் உணர்ந்து கொண்டோம். நாங்கள் கரையேற விரும்புகிறோம். நீர் கரை சேர்க்கிற நல்ல மாலுமியாக இருக்கிறீர். எங்கள் விசுவாச கப்பலிலே நீரே மாலுமியா இருந்து ஒவ்வொரு நாளும் எங்கள் குடும்பத்தின் எல்லா காரியங்களையும் பொறுப்பெடுத்து நடத்துங்கப்பா. ஆளுகை செய்யுங்க. உம்மை நம்பி இருக்கிறோம். நீர் ஒரு நாளும் எங்களை வெட்கப்படுத்தாமல் தலைநிமிர செய்கிற தேவன், எங்களை ஆசீர்வதித்திருக்கிற தேவன் ஆண்டவரே, இதை மக்கள் முன்பாக எங்களை சாட்சியா வைக்கிற தேவன், நன்றி சொல்லுகிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா, நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். வாழ்ந்திருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. மீண்டும் நாம் காலை சந்திக்கலாம். Bless you all. Thank you.
God bless.